பாரத தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் வீரத்தின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மகத்தான உண்மை இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தேசத்தின் பாதுகாப்பிற்கு அளித்திருக்கும் முக்கியத்துவம், இந்திய ராணுவத்தின் நிகரற்ற வீரம் மற்றும் இந்தியாவின் நவீன தொழில்நுட்ப திறன் ஆகியவற்றை உலகிற்கு உரக்கச் சொல்லும் ஒரு ரகசியம் வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் வெல்ல முடியாதது என்று சீனா அகந்தையுடன் கூறிக்கொண்டிருந்த வான் பாதுகாப்பு அரணை நம் இந்திய படைகள் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் ஊடுருவி சீன தயாரிப்பு என்றாலே டம்மி என நிரூபித்துள்ளது. இது ஏதோ சாதாரண விஷயம் அல்ல. இது உலகின் வல்லரசு என சொல்லிக் கொள்ளும் சீனாவின் தொழில்நுட்ப முகத்துறையை கிழித்தெறிந்த முக்கிய திருப்பு முனையாகும். நம் அண்டை நாடான பாகிஸ்தான் இந்தியாவின் முக்கிய நகரங்களை குறிவைத்து சீனாவின் மிக அதிநவீன PL-15E ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது. ஆனால் நம் இந்திய ராணுவம் விரைந்து செயல்பட்டு அந்த ஏவுகணைகள் நம் மண்ணை தொடும் முன்பே அவற்றை விண்ணிலேயே இடைமறித்து துண்டு துண்டாக்கியது. இது நமது விமானப்படை வீரர்களின் தீரத்தையும் இந்தியாவின் பார்க் 8 போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளின் அசாத்திய வலிமையையும் காட்டியது. இதில் மேலும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், பாகிஸ்தானின் JF-17 போர் விமானம் மூலம் ஏவப்பட்ட ஒரு சீன ஏவுகணை வெடிக்காமல் பஞ்சாபில் மீட்கப்பட்டது. அந்த ஏவுகணையில் தோல்வியடைந்ததால் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் தொழில்நுட்பத்தை சீனா சேர்க்கவில்லை என்பது இந்தியாவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. இதன் விளைவாக இந்திய விஞ்ஞானிகள் சீனாவின் ஒட்டுமொத்த ஏவுகணைகளை தொழில்நுட்பத்தையும் ஆராய்ந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் திட்டத்திற்கு தயாராகி வருகின்றன. எதிரியின் ஆயுதத்தின் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொள்ள கிடைத்த இந்த அரிய வாய்ப்பு பிரதமர் மோடி அரசின் தொலைநோக்கு பார்வையால் பாதுகாப்பு துறையில் நாம் அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துகிறது. சீனா தான் தயாரித்த ரேடார்களும் HQ-9BE, HQ-16FE போன்ற ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்களும் இந்தியாவின் ரஃபேல் மற்றும் பிரம்மோஸ் போன்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்களை எளிதில் தடுத்து அழித்துவிடும் என்று பாகிஸ்தானுக்கு உத்தரவாதம் அளித்து பெரும் தொகையை பெற்று அவற்றை சீனா விற்றது. ஆனால் களத்தில் நடந்ததோ வேறு. ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவின் குறைந்த உயரத்தில் பறக்கும் ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள் பாகிஸ்தானின் அதிநவீன ரேடார்களின் கண்களில் படாமல் எதிரி நாட்டின் கோட்டைகளுக்குள் புகுந்து துல்லியமான தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தானின் முக்கியமான விமான தளங்களை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட சீனாவின் YL-80 ரேடார்கள் கூட இந்த இந்திய ஏவுகணைகளை கண்டறியவோ தடுக்கவோ முடியாமல் தோல்வியை தழுவியது. 2025 துணை கண்ட மோதலில் வான் மற்றும் ஏவுகணை போர் கண்காணிப்பு மற்றும் விளைவுகள் என்ற தலைப்பில் australia வெளியிட்டிருக்கும் அறிக்கை இந்த உண்மைகளை இன்று உலகறிய செய்துள்ளது. இந்த அறிக்கை சீன தொழில்நுட்பம் என்பது வெறும் காகித புலிதான் என்றும் இந்திய ராணுவத்தின் மின்னணு போர் அமைப்புதான் உலகின் மிகச்சிறந்த ஒன்று என்றும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு அரண்தான் மிகவும் வலிமையானது என்பதை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு நிரூபித்திருப்பது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை சேர்க்கும் ஒரு தேசப்பற்று மிக்க செய்தியாகும். நமது ராணுவ வீரர்கள் நம் தேசத்தை பாதுகாக்க வானிலும் தரையிலும் கடலிலும் எப்போதும் விழிப்புடன் இருக்கின்றனர்.